எங்கட தமிழ் இனமே எங்கட தமிழை பேசுறதுக்கு ரொம்ப வெக்கப்படுது. ஆனா அப்படி இருந்தும் ஒரு நண்பர் இவர் எவ்வளவு அருமையா தமிழ் பேசுறாருன்னு பேசுங்க. உங்க பேர் என்ன சொல்லுங்க?
என் பேர் ஆதாம். கொஞ்சம் கதைக்கலாம்.
இப்ப நீங்க எங்க இங்க கனடால இருக்கிறீங்க?
இல்ல, நான் யூரோப் பிறந்தவர். ஆனால் கொஞ்சம் தமிழ் பழகினேன். நீங்க எவ்விடம் தம்பி?
நான் வந்து ஊர்ல திருகோணமலை. திருகோணமலை, இலங்கை, இலங்கை.
ட்ரிங்கோமலி.
ஓ.
ட்ரிங்கோமலி.
ட்ரிங்கோமலி எல்லாம் தெரிஞ்சிருக்குது.
நல்லா தெரியும். அங்கால போனேன். நல்ல இடம்.
நல்ல இடம்.
சரியான வெப்பம்.
வெப்பம், ஏ.
ஆமா, யாழ்ப்பாணத்துக்கு போய்.
யாழ்ப்பாணத்துக்கு வேற.
ஆம், இலங்கை மிகவும் நல்லது. நீங்கள் போய் பாருங்க, நல்ல இடம்.
பாத்தீங்களா, எப்படி அருமையா தமிழ் எல்லாம் கிளியரா பேசுறாங்க. நாங்களும் இருக்கிறோமே இந்த நாட்டுல வந்து, அட பாவங்களா.
பிறப்பினால் ஜெர்மனியராக பிறந்து 12 வயதில் தமிழ் மொழியை கற்கத் தொடங்கி இப்பொழுது ஒரு தமிழ் ஆசிரியையாகவே மாறியிருக்கும் ஒருவரை சந்திக்க போகின்றோம்.
எங்கட வீட்டு கிட்ட நிறைய தமிழாக்கள் இருந்தவ. அப்படி ஒரு 87ஆம் ஆண்டுல ஒரு அண்ணன் மனுஷியும் 3 வயசு மகன் வந்தவ. அந்த பிள்ளைகளோட விளையாடி விளையாடி அந்த பிள்ளைகள் என்ன என்ன சொன்னவ தாயிட்ட, அதையே கேட்டு கேட்டு நானும் பழகிட்டேன்.
வணக்கம் நேயர்களே, நான் கலைமானி. இப்போது நாங்கள் பெய்ஜிங் யூயன்தன் பூங்காவில் இருக்கிறோம். மலர் விழாவை முன்னிட்டு இங்கே பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
எப்படி இருக்கீங்க Mohan? வணக்கம். கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம்.
Urvashi, Urvashi, take it easy, Urvashi. ஊசி போல உதவிருந்தா தேவையில்லை பார்மசி.
வெள்ளைக்காரனா சென்னையில் இருக்கேன், வெட்டைக்காரனா பார்க்க மாட்டேன். நியூயார்க் இருந்து வந்த தமிழ் நான் படிச்சேன். பட்வைசர் இல்லை கல்யாணி அடிச்சேன்.
ஸோ அம்மா அப்பா வந்து ஆரம்பத்துல இருந்து அந்த பிள்ளைகளோட தமிழ் மட்டும் பேசுவீனமெண்டா, அந்த பிள்ளைகள் என்னண்டு ஒரு 4-5 வயசு வந்த பிறகு தமிழ் மறக்கிறதுண்டு என்னால விளங்க முடியல. எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கு. மூன்று பேருமுக்கு பிறந்ததுல இருந்து 4 வயசு வரைக்கும் வெறும் தமிழ் தான் கதைச்சவ. எங்கட பிள்ளைகளுக்கு ப்ராப்பர் தமிழ் தெரியும்.
தமிழ் அழியாது, அது கண்டிப்பா தெரியும். ஆனா என்ன, தமிழை காக்க போறது தமிழர்களா இல்ல வேறு இனத்தவர்களான்னு தான் தெரியல.